வடசென்னை அனல் மின் நிலைய கட்டுமான பகுதியில் கோர விபத்து, ஒன்பது வெளிமாநில தொழிலாளர்கள் இறப்பு. அதாவது செப்டம்பர் முப்பது அன்று பொன்னேரி வட்டம் வாயலூர் ஊராட்சியில் உள்ள எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டலம் பகுதியில் அமைந்துள்ள இருபது இன்ட்டு அறுநூத்தி அறுபது எம்டபிள்யூ திறன் கொண்ட அனல் மின் நிலையம் அமைக்கப்பட்டு வருகின்றது. பாரத் ஹெவி எலக்ட்ரிக்ஸ் பெல் நிறுவனத்திற்கு கட்டுமான பணிகளை முழுமையாக முடித்துக் கொடுப்பதற்கு இயக்குவதற்கு உண்டான ஒப்பந்தத்தை தமிழ்நாடு மின்சார வாரியம் அளித்துள்ளது. இதில் நிலக்கரி சேமிப்பு செய்யும் பகுதிக்காக வளைவு போன்ற ஒரு கூடாரத்தை மெட்டல் கர்மா என்ற நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிறுவனம் பாதுகாப்பு ஏற்பாடுகளை எதுவும் செய்யாமல் நூத்தி ஐம்பது அடி உயரத்தில் பணியாற்றும் தொழிலாளர்களின் பாதுகாப்புக்கு பணி செய்யும் இடத்திற்கு கீழே வலைகளை அமைக்காமல் சாரம் எதுவும் அமைக்காமல் பணி செய்து வந்த நிலையில் குழாய்கள் அடங்கிய வளைவுகள் அப்படியே முழுமையாக விழும் பொழுது பணி செய்து கொண்டிருந்த தொழிலாளர்களும் குழாய்களுடன் விழுந்தனர். ஒவ்வொரு குழாயும் இருநூறு கிலோ எடை உள்ளதாகும். பத்து வெளிமாநில அசாம் தொழிலாளர்கள் வேலை செய்த இடத்தில் ஒரு தொழிலாளி மட்டும் ஓரமாக வேலை செய்த காரணத்தினால் தப்பினார். அவர் பலத்த காயங்களுடன் தப்பினார். இதுவரை ஒன்பது தொழிலாளர்கள் இறந்துள்ளனர். சம்பவ இடத்திலேயே ஆறு பேரும் அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய வழியில் மூன்று பேரும் இறந்துவிட்டனர். நூத்தி ஐம்பது அடி உயரத்தில் வளைவு அமைக்கின்ற போது சாரம் அமைக்காமல் வலைகளை பரப்பாமல் அந்தரத்தில் பணிகளை கிரேன் மட்டுமே நம்பி பணிகளை மேற்கொண்ட காரணத்தினால் வளைவு அமைப்பு பலு தாங்காமல் ஓரத்தில் உள்ள பிடிமான பகுதியிலிருந்து பிடுங்கிக் கொண்டு குழாய்கள் அப்படியே சரிந்து விழுந்துவிட்டது. மெட்டல் கர்மா கம்பெனி கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் அமைந்துள்ளது. இது ஒரு சவுதி அரேபியா கம்பெனியாகும். இதனுடைய இயக்குநர்கள் அனைவரும் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர்கள். நிலக்கரி சேமிப்பு செய்ய இதுபோன்ற அமைப்பு தமிழகத்தில் உள்ள எந்த அனல் மின் நிலையத்திலும் இல்லை. இது ஒரு தேவையற்ற ஒன்றாகும். இதைவிட உயரமாக அமைப்பை உருவாக்கிவிடும் விமான நிலையங்கள் விபத்து இல்லாமல் அமைந்தது உதாரணமாக உள்ளது. ஆனால் அங்கெல்லாம் இந்த விபத்து நடக்கவில்லை. இது ஒரு அனுபவமற்ற ஒரு நிறுவனத்தின் பணியாக உள்ளது. பி எச் எல் நிறுவனம் நூத்தி ஐம்பது அடி உயரத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றக்கூடிய இடத்தில் வெளிமாநில தொழிலாளர்களுக்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தமிழ்நாடு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் படி பதிவு செய்வதில்லை. கட்டுமான தொழிலாளர்களுக்கான தமிழக அரசால் நிர்ணயம் செய்யப்பட்ட குறைந்தபட்ச கூலியை அமல்படுத்துவதில்லை. தொழிலாளர்கள் தங்குமிட ஏற்பாடுகளை செய்வதில்லை. இந்த விபத்தானது முழுக்க முழுக்க பெல் நிறுவனத்தினுடைய அலட்சிய போக்கே காரணம். அதை வெறும் பார்வையாளராக பார்த்து வந்த தமிழ்நாடு மின்சார வாரியமும் இதற்கு பொறுப்பாகும். பணியாற்றக்கூடிய இதர தொழிலாளர்களுடைய பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டியது கட்டுமானங்களை பதிவு செய்யும் கிண்டியில் அமைந்துள்ள பி ஓ சி டபிள்யூ நிறுவனம் பாதுகாப்பு மற்ற இதர விஷயங்களை பொறுப்பேற்க வேண்டும் என்பது நடைபெறுவதில்லை. தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு பணி செய்யும் தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பை உத்தரவாதம் செய்திட வேண்டும். இறந்த தொழிலாளர்களுடைய குடும்பங்களுக்கு உரிய நட்டஈடு வேலையாள் இழப்பீடு திட்டத்தின் அடிப்படையில் வழங்கிட வேண்டும்.